வந்து இந்த அளவுக்கு இதுவரைக்கும் கட்டப்பட்ட செலவுக்குரிய பணத்தை தந்தது உள்ளாட்சி மாகாண சபையில் அமைச்சு கூடாது எங்களது கௌரவ அமைச்சர் அதாவுல்லா சார்.
தேசிய தலைமைதான் இந்த பிரதேச சபையை நகர சபையாக மாற்றும். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் மிக விரைவாக அந்த கட்டடங்களை முடித்துக் கொண்டு திறப்பு விழா அன்றுக்கு கூட சார் காரணம் அடிச்சு கட்டிலாம் அவ்வளவு மழையும் தேசிய தலைமைதான் இந்த பிரதேச சபையை நகர சபையாக மாற்றி
இந்த சபைக்கு இந்த ஊருக்கு அவர் செஞ்ச விஷயங்களை சொல்லி காட்டாம இருக்கிறது. அது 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 ஒரு நன்றி மறந்த விஷயம்.
ஆகவே மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவரை இறைவன் நன்றி செலுத்த மாட்டான்.
பிரதேச செயலகத்துக்கு இடமும் இல்லை, பணமும் இல்லை என்று நாங்கள் எல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருந்த நேரம் அரபா வித்தியாலயத்தினுடைய ஒரு பரிசளிப்பு நிகழ்வுக்கு சார் அழைக்கப்பட்ட பொழுது அதனுடைய மேல்மாடியிலிருந்து அந்த ஆத்தங்கர பக்கம் அவருடைய கண் போனது, அந்த கணம் போனது, அது எங்களுடைய இந்த ஊருடைய விடிவுக்கான ஒரு காரணமாக அமைந்தது என்றால் மிகையாகாது. அந்த மேல்மாடியில் இருந்து கொண்டுதான் இந்த வியை பார்த்து இவ்வளவு காலம் நீங்க அவங்க டிஎஸ் ஆபீஸ் கட்டுற இடம் இல்லை இருந்தீங்க, இது யார் வளர்க்காங்க மக்கள் அந்த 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 கேள்வியோடைய தான் அந்த இடத்தை போய் பார்த்து சார் உடனடியாக அந்த ஏற்பாடு செய்து தன்னுடைய சொந்த அந்த காணி வாங்குறதுக்கு தன்னுடைய பணத்தையும் சேர்த்து தந்தார். மிகவும் சேறு நிறைந்த பகுதி அது. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில மிக விரைவாக அந்த கட்டடங்களை முடித்துக் கொண்டு திறப்பு விழா அன்றுக்கு கூட சார் காரணம் அடிச்சு கட்டிலாம் அவ்வளவு மழையும் கிரவல் மடிக்கடி டிஎஸ் ஆபீஸ் எல்லாம் கிரவல் தான், அவ்வளவு மழையா இருந்துச்சு. அந்த மாதிரி கொண்டு வந்தது. இன்னைக்கு பாருங்க, இந்த ஊர்ல ஒரு சுற்றுலா தலமாக அமைக்கிற அளவுக்கு அந்த அந்த பிரதேசமாக இருக்கின்றால் அதற்கு என்னுடைய அத்தாவுல்லா சார் தான் முக்கிய காரணம் என்றால் மிகையாகாது. அதே போன்றுதான் எங்களுடைய பெண் சந்தை வீதிக்கு, சாரி, பெண் சந்தையை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமும் எங்களுடைய அத்தாவுல்லா சார் தான். ஏறாவூர் அத்தாவுல்லா சார் அவர்கள் நீர்வளங்கள் அமைச்சராக இருப்பதற்கு முன்னர் ஒரு சிங்கள சகோதரர் நீர்வள அமைச்சராக இருந்தார். அந்த நேரம் நாட்டினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீர் வாங்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கைக்கு இணங்க ஏறாவூருடைய அடையாளம் ஏறாவூர் நகரை மாத்திரம்தான் அடையாளம் பண்ணி கொடுத்திருந்தார்கள். வளங்கள் அமைச்சராக இருக்கின்ற போது அந்த விழாவை பார்க்கிற நேரம் ஏறாவூர் நகரம் மாத்திரம்தான் இருக்கு, ஏறாவூர் பற்று இல்லை. திட்டத்தையும் உள்வாங்கி அதற்கான நிதி ஒதுக்கீட்டை ஏறாவூர் பற்று மக்களுக்கும் இந்த குடிநீரை விநியோகிக்க வேண்டும் என்று எங்களுக்கு முழு ஆதரவை தந்து அதற்கான செயற்திட்டத்தை அமலாக்கியவரும் எங்களுடைய அத்தாவுல்லா சார். அதற்கான அடிக்கல் நாட்டுதான் எங்களுடைய தேசிய பாடசாலை மாக்கா மாக்கா ஸ்கூலுக்கு முன்னால் இருக்கின்ற அந்த பிரதான வீதியில் வைத்து முதலாவதாக அங்குதான் நாங்கள் ஆரம்பித்தோம். இவ்வாறு அத்தாவுல்லா சாருடைய நிகழ்ச்சியை கூடுதலாக்கினார். இந்த பிரதேச சபை, நான் இந்த இருக்கின்ற பிரதேச சபை நகர சபையாக மாற்றுவதற்கு முதன்மை காரணமாக தான் உள்ளூராட்சி அமைச்சராக இந்த ஊருடைய அமைச்சர், இந்த ஊர்லேயும் அமைச்சர் இருந்தார். ஆனால் அது எதுவுமே சாத்தியம் இல்லாமல் போன நேரம் எங்களுடைய கௌரவ அமைச்சர் தேசிய காங்கிரஸ் தேசிய தலைமைதான் இந்த பிரதேச சபையை நகர சபையாக மாற்றிக் கொண்டார் 2011ஆம் ஆண்டு அளவில். அதே போன்று இப்படி நான் பல விஷயம், ஆனால் இலங்கையினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு கௌரவ அமைச்சர் எங்களுடைய அத்தாவுல்லா சாருடைய சேவை மாத்திரம்தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாகாணங்களுக்கும் விஸ்தரிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்றுதான் அந்த தேசிய காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி மாகாண சபையில இருந்த மாகாண அமைச்சர்கள் மூலமாகத்தான் எங்களுடைய உருகாமம் பிரதேசத்துக்கு எங்களுடைய பகுதியில் இருக்கின்ற வீதி அபிவிருத்திகளை நிறைவாக செய்து அந்த மக்களை குடியேற்றுவதற்கான காரணமாக அமைந்ததும் தேசிய காங்கிரஸ் தான். ஆகவே தேசிய காங்கிரசுடைய விடயங்களை நாங்கள் நேரடி அந்த அத்தாவுல்லா சார் அவருடைய பங்களிப்புகளை மிக கூடுதலாக சொல்லலாம்.
சகோதரர் அத்தாவுல்லா சார் அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தை தான் அவர் கொண்டு வந்தார் என்று. ஆனால் உண்மையிலேயே உள்ளாட்சி மாகாண சபையில் அமைச்சராக இருக்கின்ற போதுதான் இந்த நகரசபை கட்டிடம், இந்த பிரம்மாண்டமான இந்த கட்டிடம் கூட அவருடைய நிதி உதவியினால் தான் கட்டப்பட்டது. எங்களை மதிப்புக்குரிய வெற்றிராஜா அவர்கள் அப்போது அந்த சபையில் இருந்தார்கள். அதைத் தொடர்ந்து நசிராஜா அவர்கள் அந்த சபைக்கு வந்திருந்தார்கள். நெல்சிப் எனப்படுகின்ற ஒரு உலக வங்கி உதவியோடு அமல்படுத்தப்படுகின்ற ஒரு வேலை திட்டத்தின் ஊடாகத்தான் இதுக்குரிய 4 கோடி ரூபாய் காசு 40 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு இந்த நகரசபை கட்டடத்துக்கு வந்தது. அது அடித்தளம் வரைக்கும் தான் அந்த கட்டடம் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த அளவுக்கு இதுவரைக்கும் கட்டப்பட்ட செலவுக்குரிய பணத்தை தந்தது உள்ளாட்சி மாகாண சபையில் அமைச்சு கூடாது எங்களது கௌரவ அமைச்சர் அத்தாவுல்லா சார் அவர்கள். அது மாத்திரமில்லாமல் அந்த நெல்சிப் திட்டத்துக்கு கீழே தான் 50 மில்லியன் சாரி 50 லட்சம் ரூபாய் செலவிலே எங்களது லகூன் பார்க் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஒரு சிறிய துண்டிலே முன்னாக ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து அந்த பக்கம் ஜிஎஸ்டி முன்பாகவும் இங்கே மீனவர் சங்க கட்டம் வரைக்கும் அந்த அதுக்கான தேவையான அனைத்து நிதிகள் தந்தார் எங்களது அமைச்சர் அத்தாவுல்லா சார் அவர்கள். அப்போது வேறாவை சேர்ந்த எங்களது மஜீத் சார் அவர்கள், ஓய்வு பெற்ற மஜீத் சார் அவர்கள் உள்ளாட்சி மாகாண சபை அமைச்சருடைய மேலதிக செயலராக இருந்தார். நான் உண்மையில் இந்த விஷயத்தை குறித்து நான் அப்போதும் நான் தான் செயலராக இருந்தேன் இந்த ஏறாவூர் நகர சபைக்கு, இப்போதும் செயலராக இருக்கின்றேன். இந்த கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் வருகின்றார்கள். அனைத்து வந்து திறப்புகளாக வருகின்றார்கள். இன்று மூன்றாவது தடவையாக இந்த சபைக்கு அவர்கள் வருகின்றார். எனவே அவருடைய அரசியலை பற்றி நான் கூறாவிட்டாலும் அவருடைய அரசியல் செயற்பாடுகளை பற்றி கூறுவதற்கு நேரடி சேவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த ஏறாவுடைய நிர்வாகத்துறைக்கு, ஏறாவுடைய பிரதேச செயலகம் மற்றும் இந்த நகரசபை என்கின்ற மிக பிரதானமான ரெண்டு துறைக்கும் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பை நாங்கள் உத்தியோகத்தர் என்ற வகையில் குறித்தான் ஆக வேண்டும். நாங்கள் இந்த இடத்திலே இந்த சபையிலே நாங்கள் மௌனமாக நன்றி மறந்தவர்களாக இருந்துவிடக்கூடாது.
அது மாத்திரமல்லாமல் 2011ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அந்த சபை நகரசபை முதலாவதாக கூடியது. பிரதேச சபையாக இருந்து கௌரவ அமைச்சர் அவர்கள் அத்தாவுல்லா அவர்கள் நகர சபையாக தலைமைத்த பின்னர் முதலாவது சபை கூடியது 2011ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை எங்களது அந்த சபைக்கு தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள் கௌரவ அலிசார் மௌலானா அவர்கள். அவர்கள் சபை அந்த ஜும்மாவுக்கு பிறகுதான் அவர்கள் அந்த பதவி பிரமாண நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டார். ஏப்ரல் ஃபூல் என்று சொல்வார்கள், ஏப்ரல் 1ஆம் தேதி ஹாஜி அவர்கள் தெரியும். அந்த காலையிலே சுப தொழுகைக்கு தொடர்ந்து இங்கே மௌலத் ஒன்று நடைபெறுகின்ற அந்த பக்கத்தில் இந்த பழைய கட்டடத்திலே அந்த நிகழ்வுக்கு தவிசாளராக பதவி ஏற்காமல் முதலே ஒரு மஹிந்திரா ரக ஸ்கோர்பியோ வாகனம் மௌலானா சாருக்கு பிராண்ட் நியூ புத்த புது மஹிந்திரா ரக ஸ்கோர்பியோ வாகனத்தை சார் கொடுத்து அனுப்பியிருந்தார். ஓ, அப்ப அது இல்லை, நான் நினைக்கிறேன் அக்கரைப்பத்து எம்சிக்கு கொடுத்து அப்படி கேள்விப்பட்டேன் பிறகு. நினைக்கிறேன் ரெண்டு தான் ஏறாவூருக்கு கொண்டு அலிசார் அவர்கள் தவிசாளராக ஓத்திருக்கிறதுக்கு முதலே அந்த பிராண்ட் நியூ வாகனத்தை இந்த ஏற்கனவே ஒரு உங்களுக்கு தெரியும், மற்ற இன்னொரு ஒரு கருப்பு வாகனம் எங்கள்கிட்ட சிபி வரைக்கும் பயன்படுத்தின அந்த வாகனத்தை ஒருத்தர் மேலே ஏறுறது இல்லை. அதில் தான் எங்களை இருக்கும்போது இந்த தவிசாளர்கள்லாம் அதில் இருந்தாங்க. நான் அந்த அளவு ஒரு டபுள் கேப் வாகனத்தோட தான் சேர்மனா ஓத்திருக்கிறதுக்கு முதலே சேர்மனுக்கு ஒரு வாகனத்தை கொடுத்து அனுப்பினது தான் எங்களுடைய அத்தாவுல்லா சார் அவர்கள். அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 10 வாகனம் சார் அந்த பதவியிலிருந்து ஆட்சி மாற்றம் நடைபெறும் வரைக்கும் ஒரு 10 வாகனம் நான் அடுக்கிட்டு போகலாம். ஜேசிபி சாருடைய காலத்துல தான் பெக்கோ லோடர் போட்டுன்ற ஜேசிபி வந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த சபை காலத்துக்கு இன்னொரு கருப்பு வாகனம், மிட்சுபிஷி பிராண்ட் நியூ வாகனம், அதுவும் அது நான் சொன்னது அது ஸ்கோர்பியோ பிசி, இப்போ இது பிஎஃப், அதுவும் இருக்குது வரைக்கும். இப்போ நான் நினைக்கிறேன் இந்த அண்மையிலே ஒரு ஆறு வாகனம் எல்டிஎஸ்பிக்குள்ள தந்தாங்க. அதுக்கு முதல் தந்த வாகனம் முழுதும், இதுவரைக்கும் ஓடிட்டு இருக்கிற வாகனம் முழுதும் கௌரவ அமைச்சர் அத்தாவுல்லா சார் அவர்கள் உள்ளூராட்சி மாகாண சபை அமைச்சராக இருக்கும்போது இந்த ஏறாவூருக்கு தந்த வாகனங்கள். குறுக்க வெள்ளை உங்களுக்கு தெரியும், இப்ப இதுல ஓடுது. அதே போல எங்களுடைய சபையில நாங்க வாடகைக்கு வாங்குற வைப்ரேட்டிங் ரோலர், 10 டன் ரோலர் இப்பயும் அது இருக்கு. அதே போல 4 டன் ரக டிப்பர் வாகனம். இப்ப நான் எனக்கு இந்த மைண்ட்ல வந்து அப்படி நோட் பண்ணேன், சில வேளை சில மிஸ் ஆகிருக்கலாம். போட்டோ ஓசர் ரெண்டு, இதெல்லாம் நாங்க போய் அங்க சேர்ட்ட இருந்து கீயை வாங்கிட்டு நாங்க அதை பாரு எடுத்து நாங்க வெஹிக்கிள்ல வர எங்க டிரைவர் மறுபடியும் வந்து சேர்க்கிறது. அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிட்டா நாங்க எல்லாம் போற சேர் கையால தான் அந்த வாகனங்களை எடுக்கிறது. அது ஆக கொஞ்சம் த்ரீ வீலர், இப்போ இருக்கிற த்ரீ வீலர் கூட சேர்ற கையால அவருக்கு சாவி கீயை தந்து நாங்க வாங்கி எடுத்து வாங்கினாங்க. இதெல்லாம் உண்மையா இதெல்லாம் இப்ப சேர்ற அரசியல் எழுப்பம், வீழ்ச்சி அதெல்லாம் வேற விஷயம். அது அதை பார்த்துக் கொள்வார். ஆனா அவர் காலத்துல இந்த ஊருக்கு நடந்த விஷயங்களை இந்த இடத்தை சொல்லாட்டி நாங்க அந்த காலத்துல நாங்க பதவியில வைத்த உத்தியோகத்தர்களை நன்றி மறந்ததமா இருப்போம். இது அரசியல் இல்லை, நான் ஒரு ஒரு பதவியில் அதிக உத்தியோகத்தர், நான் அரசியல் பேசல. அது இருந்தாலும் அப்பையும் சார் வரக்குள்ள நான் செக்ரட்டரியா இருந்தேன். இப்ப திருப்ப சபைக்கு வரக்குள்ள நான் செக்ரட்டரியா இருக்கேன். எனவே அந்த ஒரு ஒக்கூட்டு ரீதியாக அவர் செஞ்ச பணிகளை பாராட்டுங்கிறது எனக்கு ஒரு அது உள்ளத்தால இந்த கடமையாக நான் நினைக்கின்றேன். வேற தனிப்பட்ட ரீதியில் நான் சார் பெருசா சார் பழகிறேன் ஒன்றும் இல்லை, வேற வேற கண்டக்ட் ஒன்றும். அந்த இந்த சபைக்கு இந்த ஊருக்கு அவர் செஞ்ச விஷயங்களை சொல்லி காட்டாம இருக்கிறது அது அது ஒரு நன்றி மறந்த விஷயம் போயிடும். அது மாத்திரமல்லாம இதுக்கு முன்னர் பதவி வைத்த
எங்களுடைய அதாவுல்லா சார் அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது, உள்ளாட்சி அமைச்சராக இருக்கின்ற போது அக்கரைப்பத்திலே நான் நினைக்கின்றேன் பெரும் பெரும் மாநகரங்களிலே மட்டும்தான் மாநகர சபை இருந்தது. மட்டக்களப்பிலே கிழக்கு மாவட்டத்தில் மட்டக்களப்பு தான். அந்த அதுக்கு பின்னால அதே மௌனா இருக்கின்ற போது கல்முனை எங்களுடைய அஸ்ரப் சார் அவர்கள் காலத்திலே மாநகர சபையாக மாற்றப்பட்டது. ஆனால் அதாவுல்லா சார் அவர்கள் வந்ததும் அக்கரைப்பத்தில் ஒரு மாநகர சபையும் ஒரு பிரதேச சபையும் உருவாக்கப்பட்டது. இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் இருந்த திறமைகள், ஆனால் எங்களுடைய ஊருக்கு கிடைக்க வேண்டிய பல பொறுப்புகள் உண்மையாகவே அன்று ஏறாவூர் நகரசபையை மாற்றுகின்ற நேரத்தில் ஏறாவூரில் இன்னும் ஒரு பிரதேச சபை உருவாக்கப்பட்டிருந்தால் இன்று ஏறாவூர் ஏறாப்பற்று என்ற அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிருக்கும். அந்த உந்துதலை ஒருத்தரும் அதாவுல்லா சாருக்கும் அப்போது கொடுக்கவில்லை. உண்மையாகவே அதாவுல்லா சார் அவர்கள் பல சேவைகளை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஹமீம் அவர்கள் நிறைய விஷயங்களை அடுக்கி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த காலத்திலே நானும் இதிலே உறுப்பினராக இருந்தேன். ஆகவே அந்த வகையில் சந்தோஷப்படுகின்றோம். அவரை கௌரவிப்பதற்கு என்னிடத்தில் ஹனீஃபா சொன்னார், அதாவுல்லா சார் தான் நான் கூட்டி வரப்போறோம்னு சொல்லி நான் மிக சந்தோஷப்பட்டேன். என்றால் இன்று எங்கள் அதாவுல்லா சார் ஒரே ஹாஸ்யமாக கேட்கிற பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். உண்மையாகவே அந்த திறமை அவர்கிட்ட இருந்தது. அது அல்லாஹ் அவருக்கு வழங்க வேண்டும். தொடர்ந்து அவர் ஒரு நல்ல நிலையில இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை வழங்க வேண்டும் என
இந்த ஏற்பாடுகளை கௌரவிக்கும் முகமாக ஏலம் அதாவுல்லா சார் அவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சபடி இந்த மண்ணிலே ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தை காட்டித் தந்தது மட்டுமல்லாமல் அதை அமைத்து இந்த இடத்திலே செய்யுங்கள் என்று செய்த ஒரு நல்லவர். அதே போன்று இந்த நகர சபையை பிரதேச சபையாக இருந்த நகர சபையை உயர்த்துவதற்காக வேண்டி பாடுபட்டு உழைத்தவர். அவருக்காக வேண்டி எங்கள் சங்கம் சார்பாக நாங்கள் இன்று கௌரவிக்க இருக்கின்றோம். இதே போன்று ஏறாவூர் பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலராக கடமையேற்றி வந்திருக்கின்ற அல்ஹாஜ் முசமில் சார் அவர்களை நாங்கள் இந்த இடத்திலே கௌரவிக்க இருக்கின்றோம். அதே போன்று கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் ஏடிஎஸ் ஆக இருந்த எம்ஏசி ரமேஷ் அவர்கள் எஸ்எல்எஸ் பாஸ் பண்ணி பிரதேச செயலாளராக இது பண்ணதுக்காக வேண்டி நாங்கள் இந்த இடத்திலே அவர்களையும் கௌரவிக்க இருக்கின்றோம். அதே போன்று விசேட ஆணையாளராகவும் செயலாளராகவும் இருந்து எஸ்எல்எஸ் பாஸ் பண்ணிய எம்எச் கவின் சார் அவர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம். இதே போன்று எமது ஏறாவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக கடமை இருக்கின்ற டிபிசி பண்டாரா சார் அவர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம். அதே
பிரதம அதிதியாக வந்திருக்கின்ற எங்களுடைய அதாவுல்லா சார் சொல்லுவார், எப்பயுமே எனக்கு இந்த ஊரை நான் எப்படி பார்க்கின்றேனோ அது போன்றுதான் இந்த ஊர் மண்ணை நான் பார்க்கின்றேன் என்று சொல்லுவார். அவர் சொல்வது மட்டுமல்லாமல் அந்த ஊரில் சேவைகள் செய்கின்ற பொழுது அவர் இந்த ஊரை ஒருபோதும் மறந்ததில்லை. அதான் வரலாறு. அங்கே வேலைகள், அபிவிருத்திகள், மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்கின்ற நேரமெல்லாம் எந்த ஊரையும் அவர் திரும்பி பார்க்க மறக்கவில்லை என்பதுதான் வரலாறு. ஆகவே மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவரை இறைவன் நன்றி செலுத்த மாட்டான். அந்த கதைக்கு அமைவாக நாங்கள் எங்களுக்கு உதவி செய்த யாராக இருந்தாலும் நாங்கள் மறக்க முடியாது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிறப்பு எவ்வாறு நாங்கள் பிறந்திருக்கின்றோமோ இறப்புங்கிறது எங்களுக்கு உறுதியான விடயம். வாழ்கின்றது கொஞ்ச காலம் தான். இன்னும் எங்களுடைய வயதுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான காலம் வாழ்ந்து விட்டோம், எங்களை பின்னோக்கி இருக்கின்றது கொஞ்சம் வயசு தான் நாங்கள் இருக்க போறோம். ஆகவே நாங்கள் இருக்கின்ற பொழுது நல்லவைகளை செய்துவிட்டு நாங்கள் மௌத்துக்கு பிறகு எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த செய்த நல்ல பணிகளுக்கான அந்த எங்களுக்கான அந்த நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் அந்த விழாவை ஏற்பாடு செய்தோம்.